சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 14/9/2024ங்க. 14/9/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் நல்ல ஒரு வண்டி பழக்கம் கண்டிஷனில் கேட்டுட்ருக்கிற நண்பர்களுக்கு நல்ல பெருவெட்டு கன்றுகள் 3 கன்றுகள் வந்திருக்குதுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் நம்ம வீடியோ போட்டதையுமே உங்கள் மொபைல் ஃபோனுக்கு முன்னாடி வந்து நிற்குங்க. வண்டியிலேருந்து ஒவ்வொரு கன்றுகளாக இறக்கி என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத முழுசாக கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் கூப்பிடுங்க. என்ன விளக்கங்கள் சொல்கிறோம், ஒவ்வொரு மாடுகளுக்கு என்னென்ன விவரங்கள் சொல்கிறோம், இது எல்லாமே நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு என்ன உயரம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறோம். வீடியோவில் நடந்து ஓட்டி காமிக்கிறோம், நல்லா விரட்டியும் ஓட்டி காமிக்கிறோம். இந்த மாதிரிலாம் நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு சொல்லக்கூடிய முழு விவரங்களையும் தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணி நீங்கள் கேளுங்க. இது எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்ட்டு வந்து நம்ம முன்னாடி ஃபோட்டோஸில் பார்த்துட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அந்த கன்று என்ன விலை, இந்த கன்று என்ன விலைன்னு கேட்குறீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நேரம் செலவாகுது, எங்களுக்கும் வந்து ஃபோன் எடுத்து பேசக்கூடிய நேரம் செலவாகுதுங்க. நல்ல கன்று வந்ததையும் வீடியோ பதிவில் நிறையா அனுப்ப சொல்லியிருக்கிறீங்க. வீடியோ பதிவு போடுறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்துக்கும் தனிப்பட்ட முறையில் அனுப்ப முடியலைங்க. வீடியோ பதிவை பாருங்கள், பார்த்துட்டு இந்த வீடியோவில் எந்த கன்று வேணும், எந்த மாடு வேணும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வீடியோ வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோக்கள் அனுப்பிச்சி கொடுக்குறோமுங்க. பார்த்துட்டு தெளிவாக முடிவு எடுக்கலாமுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க மயிலக்கன்று ஒரு 12 மாதம் ஆச்சுங்க. உயரம் 13 புடி உயரம் வருது. நல்ல படபடப்பு இருக்குதுங்க. முரட்டு சைஸில் சின்ன மாடாகாது, நல்ல ஏறுதலில் நல்ல டயர் வண்டி ஏறுதல் அந்த மாதிரி டைப்பான நல்ல ஒரு எலும்பு கணத்துலையும் நெஞ்சு ஊக்கத்துலையும் ரட்டத்தை அமைப்புலையும் பின்னாடி புறமாட்டில் ஏற்றம். இவ்வளோ பெரிய மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வால் சன்னமாக தான் இருக்குதுங்க. நல்ல உருட்டு வாலில் இருக்குது. உடம்பு நல்ல ரட்டநாடி உடம்பு, கண்ணெல்லாம் துடி நல்ல துடியாக இருக்குதுங்க. நல்லா தட்டி ஓட்டுறதுக்கு தட்டி காயப்படும்னு நினைக்கிறவங்க இந்த மயிலக்கன்று தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. கைகால் ஊக்கமாக இருக்கட்டும், புறமாடு ஏற்றம், அந்த வால் சன்னம், பட்டவால் இல்லாமல் சதவால் இல்லாமல் அந்த பைவால் இல்லாமல் நல்லா உருட்டு வால்லிங்க. கைகால் ஊக்கத்தோட இந்த தொப்புளெல்லாம் வந்து பார்த்தோம்னா காயடிச்சோம்னா உங்களுக்கு தொப்புள் சுண்டி போயிருங்க. தாடை அதே மாதிரி தான். இதெல்லாம் பால் தாடை கொஞ்சம் லேசாக வந்து உங்களுக்கு ஒரு சேலை துணி எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு நைஸாக தான் இருக்குதுங்க. தாடை வந்து ரொம்ப நைஸு, ரொம்ப தொங்கல் கிடையாது, கனமான தாடை கிடையாது. மாட்டில் முரட்டு மாடாக வேணும், நல்ல கால் கருப்போடு வேணும், மயிலக்காலையில் நல்ல குறப்பொழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் நல்லா தெளிவான கைகால் ஊக்கத்தோடு நல்ல புறமாட்டில் ஏற்றணும், நல்ல தோற்றமான மாடு வேணும். 13 முடி உயரத்தில் இருக்குதுங்க இந்த காளை. வேணுங்கிறவங்க தொடர்புண்டு கேட்டுக்குங்க. விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பதிவுலையுமே நம்ம சொல்லியிருப்போங்க. எந்த பதிவுலையுமே நம்ம விலை நிலவரம் சொல்லாமல் பதிவுகள் நம்ம போடுறது கிடையாதுங்க. அதனால் நீங்கள் எந்த பதிவாக இருந்தாலும் விலை நிலவரத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன விலை சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி இருக்காது. மாட்டில் நல்லா நிமிர்ந்த மாடாக வந்து சேருமுங்க. கொண்டு போய் இதுலேருந்து நல்லா மேட்சிங்கன்னா தெளிவான மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல காலையில் அருமையான காளையை வந்து சேருமுங்க. காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா இந்த காளையினுடைய தோற்றமே வந்து மாறிக்குமுங்க. அப்படியே தட்டை பயிராட்ட எவ்வளோ நம்ம ஊக்கம் கொடுக்குறோமோ அந்தளவுக்கு மாடு நல்லா எந்திரிச்சு வரக்கூடிய மாடு. சுறுசுறுப்பும் படபடப்பும் நல்லா முடுக்கணும்னாலும் நல்லா தெளிவான தோற்றம் சுறுசுறுப்பு இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க.
வீடியோ பதிவு போடுறதுக்கு முன்னாடி கன்றுகளை நீங்கள் பார்க்க வரவங்க, இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா 5 கன்றுகள் இருந்தது. வீடியோ பதிவு போடுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 10:30 மணிக்கு வந்தாங்க. 2 கன்றுகளை வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஜாயிண்ட் வாடகையில் நம்ம ஏற்றி விடணுங்க. பொள்ளாச்சிக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குது. உடுமலைப்பேட்டை, திருப்பூர் மாவட்டம், கோவை மாவட்டம் அல்லாத வெளியூர் மாவட்டம் எல்லா மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லாத்துக்குமே ஈஸியான வர மாதிரி பாதி வாடகை மட்டும் நீங்கள் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் நம்ம ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா திருச்சி பகுதிக்கு இருக்குது, திண்டுக்கல் நத்தம் பகுதிக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க. இந்த போஸ்ட்டில் பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்குங்க. வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் தெளிவாக எல்லாத்தையும் கலந்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணி வாங்குங்க. அதே மாதிரி அட்வான்ஸ் போட்டுட்டிங்கன்னா திரும்பி நீங்கள் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா 2 நாள் 3 நாள் கழிச்சோ இல்லை 1 மணி நேரம் கழிச்சோ வந்து அட்வான்ஸ் போட்டதுக்கப்புறம் வேண்டாம்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்க ஒரு முறைக்கு நீங்கள் 100 முறை யோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா அட்வான்ஸ் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா திருப்பி நிறைய கேட்கக்கூடிய நண்பர்கள் எல்லாத்துக்குமே வந்து மாடு விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லிடுவோங்க. நல்ல துடியான மாடு, காளைக்கண்ணில் மயிலக்கன்று, காளைக்கன்று, கொம்பு கொஞ்சம் வெடிச்சாப்பில் போகும். காயடிச்சு காது வாட்டிட்டு விட்டோம்னா இதோட தோற்றமே மாறி நல்லா ஃபிட்னஸாக கொண்டு வந்தீங்கன்னா தரமான காளையாக இருக்கும். இன்னொரு 3 மாதத்தில் வந்து பண்டி பழக்கிற தயார் தருணத்துக்கு கொண்டு வந்துடலாம். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 12 மாதமான காளை, 13 முடி உயரம் இருக்குங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது 34,000 ரூபா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு கண்ணையும் வண்டியிலேருந்து இறக்கி தெளிவான விளக்கமும் விலை நிலவரமும் ஒவ்வொன்றிலையுமே கண்டிப்பாக நம்ம சொல்லியிருப்போங்க. இதுக்கு வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறது நல்ல ஒரு அட்டகாசமான கொம்பு தலையில் ரொம்ப நாளாக நம்ம தேடிட்டு இருந்த நல்ல ஒரு கொம்பு தலையிலைங்க. நேர் கொம்பில் கண்ணாமொழி தோற்றத்தில் உடம்பு, கைகால் ஊக்கம், கால் கருப்பு, திமிழ் பொடி ஏற்றம், நல்ல ரெட்டநாடி உடம்பு சைஸு, குறைப்புள்ளது கழிப்பு சொல்லி இல்லாமல், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நல்ல நைஸ் குவாலிட்டியில் கிள்ளி வச்சோம்னா ரத்தம் வந்துடும் அந்தளவுக்கு நல்ல நைஸ் குவாலிட்டியில் தெளிவான காலக்கண்ணாக கொண்டு வந்திருக்கிறோங்க. ஒரு நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டின் கன்று. பால் வர்க்கமான மாட்டின் கன்று அப்படின்னா வந்து அந்த தொப்புள் கொடியில் வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் தொங்காமல் மேலேருந்து அந்த நரம்பு வந்து அப்படியே இருக்குங்க. அதுதான் வந்து நல்ல பால் கொடி நரம்புன்னு சொல்லுவோம். நல்ல குவாலிட்டியில் நல்ல குவாலிட்டிங்க. நல்ல தோரணையில் ரெட்டத்தமிழ் அமைப்பில் ஒரு பூச்சிக்காலைக்கு வளர்த்துறதுக்கும் ஒரு சிறப்பான கண்ணாக வந்து சேரக்கூடிய மாடு. நல்ல நைஸ் குவாலிட்டி. காயடிச்சு காது வாட்டினோம்னாலும் நல்ல அழகான காளையாக வந்து சேரும். அப்படியே பூச்சி கூட்டம்னாலும் தாடு அருந்தாடைங்க. புறமாடில் ஏற்றம் நல்லா வால் சொன்னோம். சதவால் பட்டவால் அந்த பைவால் இல்லாமல் நல்ல வால் இறக்கத்தோட நல்லா உருட்டு வாலில் நல்ல கன்று நல்லா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே குரங்காட்டு நல்லா தெளிவாக மேய்ஞ்சிட்டு இருந்ததுனால வந்து காலையில் அவுத்துட்டு சாயங்காலம் பிடிச்சி கட்டக்கூடிய மாடுகளுக்கு இது எல்லாமே மூக்கமே குத்தாமல் இருக்குது. மூக்கணம் குத்தி கொடுக்க சொன்னீங்கன்னா தாராளமாக குத்தி கொடுத்துருங்க. நின்றுதுன்னா ஒரு குதிரையாட்ட ஒரு தோற்றத்தில் நல்ல சிலையாட்ட ஒரு தெளிவான கன்று, காளை கன்று. ரொம்ப நாள் கழித்து நல்ல ஒரு பூச்சிக்காலைக்கு ஏற்ற நல்ல ஒரு 14 மாதம் இருக்கக்கூடிய கன்றுங்க. உயரம் அப்படிங்கிறது 13.5 புடி இருக்குதுங்க. இதோட உயரம் அப்படிங்கிறது 13.5 புடி இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் நீங்கள் தெளிவாக கேட்டுட்டு அனுப்பிச்சி விட்ற மாதிரி இருந்தாலும் அனுப்பிச்சி விட்டுக்கலாமுங்க. ஒரு 13-14 மாதம் வயதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கால் கருப்பு தெளிவாக இருக்கும். இதோட உயரம் அப்படிங்கிறது 13.5 புடி உயரத்தில் இருக்குது. விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 39,000 ரூபா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டுக்குங்க. காயடிச்சு காது வாட்டுறதுக்கும் அருமையான தரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல காய்க்கன்று, கைகால் ஊக்கம் இருக்கும். குழாம்போல்னாலும் தெளிவாக கருப்பட்டி வெட்டு மாதிரி தெளிவாக கருப்பட்டி ஆட்சியில் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குது. கண்ணு நீங்கள் ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா கண்ணு இன்னுமே அருமையாக இருக்குங்க. கண்ணு காயடிச்சு விட்டு காது வாட்டி விட்டோம்னா மாடு நல்லா நோட்டமாக நல்லா தெளிவாக மாறி வரக்கூடிய அளவுக்கு நல்லா பவர்ஃபுல்லான மாடாக வந்து சேர்ந்துருங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 39,000 ரூபாய். விற்பனை விலையில் நம்ம ஃபிக்ஸட் ரேட் அப்படின்னு எந்த பதிவுலையுமே நம்ம போடுறது கிடையாதுங்க. மாடுகளுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டி கொடுத்து காட்டுக்காரங்கிட்டையும் வாங்கிட்டு வர்றோம். நல்ல விலை கொடுத்து வாங்குறவங்க நம்மளும் ஒரு 2 ரூபா சேர்த்து விற்கணும்னு தான் நினைப்போம். பிடிக்கிறவங்க நிறைய தேடி வந்து வாங்கிட்டு இருக்காங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. போடக்கூடிய கன்றுகள் மாடுகள் எதுவாக இருந்தாலும் பூச்சி மாத்திரைகள் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக போட்டுடுறோம். குறைஞ்ச விலையில் வேணுங்கிறவங்களுக்கும் மாடுகள் கன்றுகள் வாங்கி கொடுக்குறோம். இல்லை நல்ல விலை போட்டு குவாலிட்டியாக வாங்கும்போது தெளிவான கன்னாக வேணும் மாடாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டி கொடுத்து வாங்கி கொடுக்குறோமுங்க. வீடியோவில் மூணாவதாக இறக்குறதுங்க. நல்ல சூட்டிப்பான கன்று, நல்ல கால் கருப்பு கொண்ட ஒரு 12.5 புடி உயரம் இருக்கக்கூடிய கன்றுங்க. புறமாடியில் ஏற்றத்தில், வால் சன்னத்தில், தாடக்குடியில், நைஸ் குவாலிட்டியில், கைகால் ஊக்கத்தில், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல், அடிவயிறு பெருக்காமல், நடுமுதுகு தொங்கல் இல்லாமல், புறமாட்டில் சூப்பரான ஒரு புறமாட்டிலைங்க. நல்லா தெளிவான கன்று, கொம்பு தலையிலையும் ஸ்டாப்பான மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நல்லா கண்ணாமடி தோற்றம் தெளிவாக இருக்குது. நல்ல உடம்புல நல்ல நந்து சிலையாட்டம் நைஸ் குவாலிட்டியில் இருக்குது. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் 8 பற்களும் இருக்குங்க. எந்த பதிவுலையுமே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம ஏதாவது சொல்ல தவறியிருந்தாலும் கூட இந்த விவரங்களை நீங்கள் சொல்லாமல் இருக்கிறீங்க, அந்த குறை ஏதாவது இருக்குமா அப்படிங்கிறத கேட்டுக்குங்க. 100% அப்படி குறையோட மாடுகள் கொண்டாந்து போடுறதில்ல. ரெகுலராக வந்து பார்த்து வாங்குறவங்களும் இருக்காங்க, பார்க்காம வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா லோக்கல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் அவங்களே வந்து கண்ணை ஏற்றி விட்றோம்னு பணத்தை கட்டி விட்டுறாங்க. அந்த சூழ்நிலையில் தான் நம்ம ஒரு நம்பிக்கையின் பேரில் இது வரைக்கும் வியாபாரம் தொடர்ச்சியாக நம்ம பண்ணிகிட்ருக்கிறோங்க. இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய கன்றுகள் மூணுக்குமே நல்ல தெளிவான கன்றுகள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கன்றுகள் பிடிக்குங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு சுழி சுத்தமாக இருக்கும். எல்லாம் எந்த ஒரு குறை இல்லாமல் நல்லா புறமாடு ஏற்றத்துலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வயது ஒரு 11 மாதம் இருக்கும். 12 புடி உயரத்தில் இருக்குது. எந்த கழிப்புகளும் கிடையாதுங்க. கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 37,000 ரூபா முன்ன பின்ன வருது. என்ன பயன்பாட்டுக்கு நீங்கள் ரேஸுக்கு பழக்கினாலும் சரி, இல்லை ஜோடி ஓட்டுக்கு வாங்கி ஓட்டினாலும் சரி, இல்லை அழகான வளர்த்துறதுக்கு நீங்கள் கொண்டு போய் வளர்த்துனீங்கனாலும் ஒரு நாளைக்கு நல்ல பணமாகக்கூடிய மாடுங்க. விற்பனை விலை 37,000 ரூபாய். மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.